வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் Pavoorchatram ரயில்வே கேட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கு மேல் பக்கமும் பாதை, வடக்கு பக்கம் பாதை, ரெண்டு பக்கம் பாதையோட இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. கார்னர் ஃப்ளாட்டில் இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக இருக்குது. Car parking அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட சைஸ் பதினேழுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. பார்க்கிங்கோட சைடு வால் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வடகிழக்கு திசையில் போர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ்க்கு அடியில் ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்தியன் ஸ்டைலில் இந்த பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம திருநெல்வேலி தென்காசி நான்கு வழிச்சாலையில் Pavoorchatram அமைஞ்சிருக்குது. இந்த Pavoorchatram ரயில்வே மேம்பாலத்திலிருந்து ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்டில் இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. வீட்டோட மெயின் டோர் வடக்கு பக்கம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் தேக்கு மரத்திலான கதவு. வீட்டோட ஹால் பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸில் நல்ல பெரிய ஸ்பேசிஸான ஹால் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டில் லைட் எதுவுமே போடலை. லைட் எதுவுமே போடாமல் எடுத்த வீடியோ. ஓரளவு நல்ல வெளிச்சமான வீடு. ரெண்டு பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு கிச்சன், ஒரு ஹால். ஒரு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூமும் இன்னொரு பெட்ரூமில் வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக பாத்ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பாத்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹால். மாடியில் நீங்கள் வீடு எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக சிம்பிளாக ஸ்டோரேஜ் பிளேஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு ஏர் வென்டிலேஷனுக்காக ஒரு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட அடுத்த பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம். அதுக்கு முன்னாடியே மாஸ்டர் பெட்ரூம் கிச்சனுக்கு நடுவில் ஒரு பூஜை ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக இருக்குது. கபோர்ட் ஒர்க் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய ஸ்பேசிஸான பெட்ரூம். எல்லா வீட்லேயுமே நம்ம ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு நார்மல் பெட்ரூமும் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியே இதில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் அட்டாச் பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அமைச்சிருக்காங்க. Pavoorchatram நல்ல ஒரு ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வர ஒரு ஏரியா. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸுக்கு பிரச்சனையே இருக்காது. போர் தண்ணியே நல்ல தண்ணியாக இருக்கும். ஸோ தண்ணிக்குமே பிரச்சனை இல்லாத ஏரியா. சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவும் கூட. தென்காசிலேருந்து ஆறு கிலோமீட்டரில் இருக்குது. கிச்சனோட சைஸ் பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. Pavoorchatram ரயில்வே கேட் பக்கத்தில் இந்த வீடு வந்துடும். இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிட்டு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். இந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.